அனைவருக்கும் வணக்கம். நான் வசிக்கக்கூடிய தென்சென்னை திருவான்மியூர் பகுதியில் அறுபடை முருகன் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான் திருவான்மியூர் பீச். இங்கே வந்து தினமும் குப்பைகள் வந்து கொட்டப்படுவது வாடிக்கையாகிவிட்டது. இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் கிட்ட, அதிகாரிகள் கிட்ட, எல்லார்கிட்டையும் எவ்வளவோ தடவை முறையிட்டும் இங்கே இருக்கக்கூடிய கட்டுமான நிறுவனங்கள் அவங்களுடைய கழிவுகளை இந்த பீச்சில் கொண்டு வந்து கட்டுறதை வாடிக்கையாகவே இருக்காங்க. இந்த தூய்மை இந்தியா பட்டியலில் சென்னை மாநகரம் 30வது இடத்துல இந்தியாவில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சி வந்ததுலேருந்து சுகாதார சீர்கேடு சென்னை முழுக்க மிகவும் பரவலாக இருக்கு. சுகாதாரமான நகரங்கள் பட்டியலில் 199வது இடத்துக்கு பின்னாடி போயிருக்கோம். மக்களாகிய நாம் தான் நாம வசிக்கக்கூடிய இடத்த சுத்தமாக வச்சுக்கணுன்றது இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய முடிவு. இந்த அரசாங்கத்தை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்றதுனால பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தென் சென்னை பகுதி முழுக்க வார வாரம் இது போன்ற தூய்மை இந்தியா திட்டம், இடங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய விஷயங்களை முன்னெடுக்கலான்னு நாங்கள் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோம். அதனுடைய முதல் முன்னெடுப்பு இன்னைக்கு பனையூர்குப்பம் கிராமம் பகுதியில் இருக்கக்கூடிய பீச் முழுக்க எங்களுடைய நண்பர்கள், பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு முழுவதுமாக சுத்தம் செஞ்சிருக்கோம். மக்களும் அவங்க இடங்களை தூய்மையா வச்சுக்கணும்னு வேண்டுகோள் விடுக்கிறோம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் வசிக்கக்கூடிய தென் சென்னை திருவான்மியூர் பகுதியில் அறுபடை முருகன் கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதான் திருவான்மியூர் பீச். இங்கே வந்து தினமும் குப்பைகள் வந்து கொட்டப்படுவது வாடிக்கையாகிவிட்டது. இங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள் கிட்ட, அதிகாரிகள் கிட்ட, எல்லார்கிட்டையும் எவ்வளவோ தடவை முறையிட்டும் இங்கே இருக்கக்கூடிய கட்டுமான நிறுவனங்கள் அவங்களுடைய கழிவுகளை இந்த பீச்சில் கொண்டு வந்து கட்டுறதை வாடிக்கையாகவே இருக்காங்க. இந்த தூய்மை இந்தியா பட்டியலில் சென்னை மாநகரம் 30வது இடத்துல இந்தியாவில் இருந்தது. ஆனால் இன்னைக்கு திமுக ஆட்சி வந்ததுலேருந்து சுகாதார சீர்கேடு சென்னை முழுக்க மிகவும் பரவலாக இருக்கு. சுகாதாரமான நகரங்கள் பட்டியலில் 199வது இடத்துக்கு பின்னாடி போயிருக்கோம். மக்களாகிய நாம் தான் நாம வசிக்கக்கூடிய இடத்த சுத்தமாக வச்சுக்கணுன்றது இன்னைக்கு நம்ம எடுத்திருக்கக்கூடிய முடிவு. இந்த அரசாங்கத்தை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லைன்றதுனால பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தென் சென்னை பகுதி முழுக்க வார வாரம் இது போன்ற தூய்மை இந்தியா திட்டம், இடங்களை தூய்மைப்படுத்தக்கூடிய விஷயங்களை முன்னெடுக்கலான்னு நாங்கள் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணியிருக்கோம். அதனுடைய முதல் முன்னெடுப்பு இன்னைக்கு பனையூர்குப்பம் கிராமம் பகுதியில் இருக்கக்கூடிய பீச் முழுக்க எங்களுடைய நண்பர்கள், பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு முழுவதுமாக சுத்தம் செஞ்சிருக்கோம். மக்களும் அவங்க இடங்களை தூய்மையா வச்சுக்கணும்னு வேண்டுகோள் விடுக்கிறோம். நன்றி.